பாஞ்சாலிய பத்தி நமக்கு தெரியும். அவங்க 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஆண்டாளும் 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு செவி வழி கதை இருக்கு. அது என்னன்னு பாப்போம். நம்ம சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு முறை மகாபாரதத்துல வர்ற பாஞ்சாலிய சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கடவுளை பத்தி கண்ணனை பத்தி எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு பேச்சுவாக்குல ஆண்டாள் பாஞ்சாலிய பார்த்து ஒரு வில்லங்கமான கேள்விய கேட்டுட்டாங்க. எப்படி உன்னால 5 பேருக்கு மனைவியா வாழ முடிஞ்சது அப்படின்னு கேட்டுட்டாங்க. இந்த கேள்விய கேட்ட உடனே பாஞ்சாலிக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு, கோவமும் வந்துடுச்சு. உடனே அவங்க, ஐவர் தேவி அப்படின்னு என்ன நீ கிண்டல் பண்ணல, போ, என்ன மாதிரியே நீயும் 5 பேருக்கு மனைவியாவருன்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடவுளோட பக்தையான பாஞ்சாலி சொன்ன வாக்கு பொய்யாகிடக்கூடாதுன்னு ஆண்டாள் நினைச்சாங்க. ஏன்னா கண்ணனே பீஷ்மர் சொன்ன சொல்லுக்காக ஆயுதம் ஏந்தினவரு. அதனால பாஞ்சாலி சொன்ன மாதிரியே தானும் 5 பேரை மணக்க முடிவு பண்ணாங்க. ஆண்டாள் மனுஷங்களை கல்யாணம் பண்ணிக்கல, பாஞ்சாலி வாக்கு பலிக்கணுங்கிறதுக்காக பெருமாளோட 5 வடிவங்களை மணந்துக்கிட்டாங்க. அரங்கன், ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி, திருப்பதி வடமலைவாளன், அழகர் கோவில், சோலைமலையாரங்கன், செண்டலங்காரன், இப்படி 5 அர்ச்சாமூர்த்திகளையும் ஆண்டாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா ஒரு நாட்டுப்புற கதை இருக்கு. இந்த கதை ஆண்டாள் வரலாறுல அதிகாரப்பூர்வமா இல்லனாலும் சீவலமாறன் கதை அப்படிங்கிற காவியத்திலையும் ஆண்டாள் பிள்ளை தமிழ் நூல்லையும் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா பக்தர்களோட வாக்கு பொய்யாக கூடாதுன்னு ஆண்டாள் இப்படி ஒரு லீலை செஞ்சாங்க.